ஓட்டிங்கண்ணே ஓட்டி.
ஓரம் ஓரம் ஓரம். வண்டி விட்டாச்சு.
அண்ணே ஓட்டி.
வண்டி ஓரமா நில்லுங்க, வண்டி விட்டாச்சு. ஆமா, ஓரம் ஓரம் ஓரம். வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு.
இரண்டாவதாக சிவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். வண்டிகள்.
வண்டி
துவரங்குறிச்சி, இரண்டாவதாக தேனி மாவட்டம். பார்வையாளர்கள் கவனம், 13 வண்டி வருது. 13 வண்டிகள்.
எங்களுக்கு
நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். முதலாவதாக நாவட்டி அம்மன்
ஐந்தாவது பரிசு வழங்கும்
தேவாரம் அஜய் ஆனந்த் காவல்துறை எஸ்ஐ.
செந்தில்குமார் அவர்களை மன்றத்து சார்பாக வரவேற்கின்றோம்.
தற்பொழுது முதலாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், இரண்டாவதாக தேனி மாவட்டம் அஜய் ஆனந்த் காவல்துறை எஸ்ஐ. நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்வந்தி சேகர். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் நவீன் பிரவீன் இணைந்து. வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. லேசா போகட்டும். மாடு பக்கத்துல லேசா போகட்டும். தற்பொழுது நான்காவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள். ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ. நடைபெறுகிற பெரிய மாட்டிலே மொத்தம் 13 வண்டிகள்.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenpannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜயானந்த். ஓட்டி வருகின்ற சாரதி கேசவன் விக்கி. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன், ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்மநாதன் மகி. மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் துணை RV Swetha, RV Madheswaran, Praveen Naveen இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவை மதி கரண். லேசா போட்டுக்கார். நான்காவதாக செங்கமங்கலம் முத்துக்கருப்பர் பரமேஸ்வரி அம்மாள், ஓட்டி வருகின்ற சாரதி மூத்த சாரதி ராமசாமி பச்சக்கிளி குணா. நான்காவதாக நாடாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ. 13 வண்டி வருவது.
மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மார். ஏழாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர் அவர்கள் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் இணைந்து 13 வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில் 13 வண்டிகள். எட்டாவதாக கடம்பங்குடி காமாட்சி அம்மன் போட்டுக்க. துவரங்குறிச்சியா நாவண்ணா கொத்தமங்கலமா மாவடு குறிச்சியா செங்கமங்கலமா எங்க பாப்போம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் 13 வண்டிகள். பைக்கே இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும் பந்தயம் தொல்லையே இருக்கக்கூடாது. விரட்டிக்கிட்டே இருக்கு முன்னாடி. சொல்லி பாரு, கேட்கலையா சாவி எடுத்துட்டு வந்துகிட்டே யாரா இருந்தாலும் பாத்துக்குவான். பந்தயம் முடிஞ்சு 1 மணிக்கு கொடுப்போம். அதைத்தான் சொல்றேன். சைலா பண்ணி எடுத்துரு, அப்பதான் வண்டி எடுக்க முடியாது. முதலாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பிள்ளை சேகர், தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மார்.
மாடு நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பட்டை சேகர். தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை விஜய் ஆனந்த். இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி மகாமாரியம்மன் RV Sumedha RV Madheswaran Naveen Praveen இணைந்து. நான்காவதாக மேல செம்பொன்மாரி. ஐந்தாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LMKTJ Nadakadu செல்வி தமிழ்.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டி.
ஆக மாடு எல்லாரும் பெருசு ஓட்டணும். பெரிய ரோடு, எந்த அடையும் எடுக்கப்படாது. விரசு வச்சு ஓட்டிக்கிறீங்க. சாரதிக்கு திறமைக்கு பரிசு. பெரிய ரோடு, எந்த அடையில இருக்கப்படாது, பஞ்சாயத்தே இருக்கப்படாதீங்க. கொடிக்கு ஏற்கலப்ப எங்க மங்கலம் கேசவனா மாவிலங்காவையில் மதியா ஆத்தூர் ஆத்மநாதனா கழனிவாசல் பாலசுந்தரமா எங்க பாப்ப போட்டு கார்லேசா வீடியோ வந்துகிட்டே இருக்கு. அமுதம் கிரேஸ் பேரைராஜ் வேற யார் மருதா ரைட். 4 பேர் கொண்ட குழுவா எடுங்க. மாவட்டம் காவல்துறை விஜயானந்த் எஸ்ஐ. இரண்டாவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். நான்காவதாக மேல செம்பன்மாரி ஈகே. ஐந்தாவதாக செங்கமங்கலம் முத்தக்கரப்பர் பரமேஸ்வரி அம்மாள். ஆறாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LMKTJ Nadakadu Selvi Tamil. Media advance வந்துங்க கவனம். ஆறாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தக்கருப்பர் மாறன் பொன்தோத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது ஏழாவதாக எம்பி பகரம் எஸ்எம்எம் ரமேஷ் SRS SPM தலா. நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள். லேசா கொடுத்துக்க. மேல செம்பொன் மாரியா துவரங்குறிச்சியா நாவண்ணா கொத்தமங்கலமா ஆத்மநாதனா பாலசுந்தரமா கேசவனா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? வாங்க மாடு ஓட்டார். விரசு ஓட்டிக்கிறீங்களா? நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. மாடு கவனம், சக்கரம் கவனம்.
இதற்கு பிறகு முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம், எஸ்ஆர் பட்டணம் கார்த்தி. இருக்கா பேசுடா, அங்க இருக்குனே குரணே. ஏனே முதமாடு மேல செம்பொன்மாரி லிங்கேஷ் அவர்களுடைய மாடு, குறிச்சி விசாலாட்சி அம்மன் அவர்களுடைய மாடு லேச போதும்.
ஓட்டிங்க ஓட்டி.
மூன்றாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR மீன்பண்ணை சேகர், தேனி மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand.
போலீஸை மட்டும் கொஞ்சம் பார்த்து நில்லுங்க. முத மாடு, முத மாடு வருதே பட்டி.
சரி சரி.
நான்காவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன் RV Swetha RV Madheswaran Naveen Praveen இணைந்து. ஐந்தாவதாக செங்கமங்கலம், ஆறாவதாக பூந்தோட்டம் நாடாகாடு, ஏழாவதாக பொய்கை வயல் பொன்பேட்டி, எட்டாவதாக SP பட்டணம். நடைபெறுகிற பெரிய மாட்டில் மொத்தம் 13 வண்டிகள் போட்டு ரெண்டு வேகத்தோட சாரதிகள் போட்டு போட்டு கார் போட்டோம். வேகத்தை தாண்டிருங்க. போட் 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 போட். போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. அதெல்லாம் போய்கிட்டு இருக்க நாங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க, நீங்க ஓட்டிக்கிட்டே வர சாரதியை. மாட்டுக்கு மாடு எல்லாரும் வெறுத்து ஓட்டிக்கிறவங்க யாரும் சாரதி எல்லாம் பேசிக்கவே வேண்டாம். காரை குறைங்க தலைவரே. பச்சைப்படி வரப்போதா? ரைட், அப்ப திருப்பி பச்சைப்படியில மாடு
ஓட்டிக்கிறேன்.
மாடு திருப்பி ஏறும்ல.
கொஞ்சம் முன்னாடி போட்டு அழகா ரிவர்ஸ் விடலாம். மாட்டுக்கு டச்சே ஆகாது. பச்சைப்படியில வரிசை கட்டுங்கய்யா, பச்சைப்படியில வரிசை கட்டுங்க. ஏற்கலப்ப ஒரு ஆளு எல்லா மாடு சுத்துறதும் எடுத்துட்டு வரணும்.
ஆத்மா வருத்தம் கட்ட மாட்டாங்க. ஏய் அவன் செவலை அடிக்கிறான் வர்றான் புறாது. ஐயோ முத மாடு பாயும், பார்த்துக்கங்க. முத மாடு பாயும்.
ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் முன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடிஜே நாடாகாடு செல்வி தமிழ். நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். பைக் பைக் எடுப்பா. மன்றத்தை தவிர ஒரு பைக் இருக்கக்கூடாது. வீடியோ மன்றம். ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம் KR Meenmannai Sekar, Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijay Anand. பொன் பேத்தியா மேல செம்பொன் மாரியா? விரசு ஓட்டிக்கிறீங்க, வேணுங்கிற அளவு விரசு ஓட்டிக்கிறீங்க. நல்லா இந்த பக்கம் நீங்க ஓட்டுங்க, அந்த பக்கம் அவர் ஓட்டட்டும். முன்னாடி போகட்டும், முன்னாடி போகட்டும். ரெண்டு சாரதி பேசிக்க, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க. பெரிய ரோடுக்கு ஏன் பேசிக்கிறீங்க? நீங்க இந்த கங்கு, நீங்க அந்த கங்கு, ஓட்டிக்கிட்டே இருங்க. முதலாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கு. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் மாறன். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி குறைச்சிக்கங்க லேசா. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக ஏழம் கேடிஜே நாடாகாடு செல்வி தமிழ். நான்காவதாக துவரங்குறிச்சி ராமண்ணா பத்தமங்கலம் KR Meenmannai Sekar. பொய்கை வயல் லேசா போங்க. ஓட்டி ஓட்டு ஓட்டு ஓட்டு. நான் போயிட்டேன், நான் போயிட்டேன், ஓட்டிக்கிட்டே. சக்திவேலு நாட்டாரா பாலசுந்தரமா? மேல செம்பொன் மாரியா பொய்கை வயல் பொன்பேத்தியா?
ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம், தேனி மாவட்டம் தேவாரம். அப்படியே நாங்களா எங்க பாப்போம்? மேல செம்பொன்மாரி லிங்கேசா, பொய்கை வயல் முத்தக்கருப்பர் மாறன், பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா, சக்திவேலா பாலசுந்தரமா? சுத்தமா ஒரு மைல் நீண்ட நெடிய போராட்டம் போட்டுலேசா. தற்பொழுது முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் அவர்களுடைய மான் ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாம்பரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
ஓட்டிங்க ஓட்டி.
ஏறுங்க அப்படி.
ஒரு 200 மீட்டர் அண்ணே அவர் சைடு மேல இல்ல நார்மலா போயிட்டு
ஓட்டிங்கண்ணே ஓட்டிங்கண்ணே
ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
ஓட்டிங்க.
23 வீடு ஒரு கிராமம் சிறப்போடு நடத்துறாங்க. மாட்டுக்காரங்க போய் சொல்லுவாங்க, அந்த கிராமத்துக்கு மாடு கட்டிட்டு போனா எந்த தொந்தரவு இல்லாம நீட்டா ஓட்டணும், பரிசு வாங்கணும். ஓடிக்கிட்டே ஓடிக்கிட்டே லேட்டா போகணும். முதலாவதாக பொய்கை வயல் முத்துக்கருப்பர் மாறன், பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மான். முதலாவதாக பொன்பேத்தி மாநில துணைத் தலைவர் மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன்.
ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை மாவட்டம் எல்லாபரம்பூர் சக்திவேலு நாட்டார்.
இப்படியே போங்க.
இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் SR பட்டணம் கார்த்தி.
ஓட்டிக்கணும் ஓட்டிக்கணும் ஓட்டி.
என்ன இடையில ஒரு நாய் வருது. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சரவணன். நான்காவதாக துவரங்குறிச்சி விசாலாட்சி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டூர் ஆத்மநாதன் மகி. ஐந்தாவதாக நாவண்ணா பட்டமங்கலம் KR Meenmandai Sekar. Theni மாவட்டம் தேவாரம் காவல்துறை SI Vijayanand. பாத்துக்கிறேன். மாநில துணைத் தலைவர் மாநில செயலாளர் இணைந்து முதலாவதாக
இந்த பக்கம் பாட்டுங்க.
மாவீர இளைஞர்.
ஒன்றா வருதா? இந்த இருங்க பாப்போம். ஓட்டிக்கணும். புதுசாக பேர் வைக்கிறாங்க.
தற்பொழுது மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTJ Nadakadu Selvi Tamil.
அப்படியே ஓட்டுங்க, அப்படியே ஓட்டு.
இன்னும் ஒரு மைல் இருக்கு. எழுவைக்கு ஒரு மைல், ஒரு மைல், ஒரு மைல் ஓட்டிக்கங்க. 30,001, 30,001.
சொல்லி விட்டோம்ல கருப்பு கமிட்டா.
பொய்கை வயல் பொன்பேத்தியா மேல செம்பன் மாரியா பூந்தோ அமுதம் பேரைராஜ். ஒண்ணுமே இருக்காது அவ்வளவு தூரத்துக்கெல்லாம். விழா கமிட்டியாளர்கள் அஞ்சாறு மாட்டுக்கு பின்னாடி பைக் மாதிரி 5 பரிசு இருக்கு. வரி பைக்க ஒரு 10 சாவி மட்டும் எடுத்துக்கிட்டு போ. அடுத்து பைக்கே வர போ. வண்டி நிப்பாட்டி மாதிரி இன்னும் 2 பேரும் சேர்த்துக்க. ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் போதம். இரண்டாவதாக மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு.
அரை மைல், அரை மைல், அரை மைல். தோத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன். மூன்றாவதாக நாலாவது செல்வி தமிழ் பூந்தோட்டம். நான்காவதாக துவரங்குறிச்சி. பாலம் கவனம்.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்க.
குறைச்சி போட்டோம். பாலம் வந்துருச்சு, கவனம்.
ஆக்சிடென்ட் விட்டுறாங்க.
மாநில துணைத் தலைவர் இணைந்து முதலாவதாக முதமாடு பொய்கை வயல் பொன்பேட்டி கார்போட்டம்.
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே. அண்ணே மாடு வருது.
இரண்டாவதாக மேல
ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
பாலம் வந்துருச்சு. ஏழாம் பாலம் வந்துருச்சு மாடு.
அண்ணே ஓட்டி.
செல்வி தமிழ் பூந்தோட்டம் இணைந்து நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம். முதமாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன்.
இந்த அந்த டேர்னிங் நிப்பாட்டி
மாநில செயலாளர் மாநில துணைத் தலைவர் இணைந்து முதலாவதாக.
நிப்பாட்டுங்க.
மூன்றாவதாக நானாகாடு செல்வி தமிழ் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LFKTJ போட்ட வேண்டாம். நான்காவதாக துவரங்குறிச்சி, ஐந்தாவதாக நாவண்ணா கொத்தமங்கலம்.
ஹார்ன் அடிச்சுட்டு போங்க. ஓட்டினேன் ஓட்டினேன். ஓட்ட ப்ரோ.
அண்ணா ஓரம் ஏன் மாடு சுத்திது? ஓரம்
மெதுவா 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 மெதுவா.
அண்ணா ஓரம் ஏன் ரெண்டு மாடு ஒண்ணா வருது. ஓரம் ஓரம். ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம்.